அன்புடையர் வணக்கம். நான் ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம் பேசுகிறேன். உலக வெப்பமயத்தை பற்றி நம்ம வந்து இலவச மரக்கன்று சேவையை வந்து நடத்திட்டு வரோம். 5/7/2025 ஜூலை சென்னையில் படூர், சிறுசேரி அடுத்தது படூர் பகுதியில் நம்ம வந்து மரக்கன்றுகள் வந்து நட்டு குறுங்காடு அமைக்க போகிறோம். இதில் விருப்பம் உள்ளவர்கள் வந்து இந்த சேவையில் கலந்துக்கலான்றதை இந்த தகவலை வந்து இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து இலவச மரக்கன்று சேவை. இது ஒரு சேவையை பண்ணுறோம். அந்த சேவையில் வந்து யார் வேணாலும் விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம். ட்ரீ பேங்க் முல்லைவனம். தொடர்புக்கு 9444004310, 9382184310.